Siragadikka Aasai சீரியலில் என்ன நடந்துச்சு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே விஜயா ரொம்பவே காண்டாக இருக்கிறாங்க. ஸ்ருதியோட அம்மா நம்மளை ரொம்ப கேவலப்படுத்தி போயிட்டாங்களா, நம்மளை பூக்காரின்ட்டு போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒத்தியில் புலம்பிகிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் ஸ்ருதியும் வராங்க. என்ன ஆண்டி பூ வியாபாரம் நீங்கள்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்களா? சரி, கீழே வந்து பூக்கடையில் வந்துட்டு ஆள் இல்லை, நீங்கள் அதையும் போய் பார்த்துக்கோங்க, மீனாவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது அப்படின்ட்டு போகிறாங்க. ரொம்பவே கடுப்பாக இருக்குது இந்த விஜயாவுக்கு. என் அம்மா தான் வந்து என்னைய பூக்காரின்னு சொல்லிட்டு போகிறாங்கன்னா இந்த அவன் மொவா ஸ்ருதி இப்படி சொல்லிட்டு போகிறாள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே புலம்பிகிட்டு இருக்காங்க. உடனே புலம்புதை பார்த்த உடனே ரோஹிணிக்கு ரொம்பவே சந்தோஷம். இந்த ஆண்டி நம்மளை என்னெல்லாம் பண்ணியிருப்பாங்க, இவங்க புலம்பும் போது ரொம்ப ஆனந்தமாக தான் இருக்குல்ல, சரி சரி கூட கொஞ்சம் ஏற்றி விடுவோம், அந்த மீனாவும் அவள் கடை இல்லாமல் இருந்தாலும் நல்லது தான் அப்படின்னு நினைக்காங்க. இந்த சூழ்நிலை என்ன ஆண்டி ஒத்தியில் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நடந்ததெல்லாம் பார்த்தல, இந்த ஸ்ருதியோட அம்மா வந்து என்ன பேசிட்டு போனால் என்னையை வந்து பூக்காரின்ட்டு போகிறா, எவ்வளோ கடுப்பு இந்த சம்மந்தி அம்மாவுக்கு அப்படின்ட்டு இருக்காங்க. இந்த ஸ்ருதியும் வந்து என்னைய பூக்கடையை பாருங்கங்க, அப்போ எவ்வளோ இது இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. உடனே கத்திட்டோமோ அப்படின்னு நினச்சிட்டு ரோஹிணி நான் கத்தி பேசிட்டேனோ அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் இல்லை ஆண்டி அப்படிங்கிறாங்க. உள்ளே தானே இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆண்டி ரொம்ப ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை, இந்த வீட்டுக்கு பூக்காரி வந்ததே என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியல, என்னையும் எல்லோரும் பூக்காரன்ட்டு போகும்போது ரொம்ப கடுப்பாக இருக்குது. பூ வாங்காதவா என்னை கிண்டல் பண்ணுதா, ஸ்ருதியோட அம்மா கிண்டல் பண்ணுது, ஸ்ருதி கிண்டல் பண்ணுது, எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது அப்படின்னுட்டு இருக்காங்க. இது ஏதாவது ஒரு வழி பண்ணி இந்த கடையை சூறு எடுக்கணுமே அப்படின்னுட்டு இருக்காங்க. சரி சரி இதுக்கு வந்து கண்டிப்பாக பார்வதி தான் ஒரு யோசனை சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு நேராக பார்வதிக்கு ஃபோன் அடிக்காங்க. பார்வதி நீ எங்கே இருக்க அப்படிங்கிறாங்க. நான் எங்கே இருந்தால் என்ன விஷயம் சொல்லு அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் உன்ட்ட சொல்லணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தலைக்கும் வாலுக்கும் முடிச்சு போடுதாங்க. எதுவுமே உருப்படியாக சொல்லு, சொன்னால் தான் எனக்கு புரியும், தூக்கத்துலேருந்து எழுந்திரிச்சிருக்கியா அப்படிங்கிறாங்க. இல்லை சம்மந்தி வந்தாங்க, சரி சரி ஃபோனை வைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இவன் என்ன எதையுமே உருப்படியாக சொல்ல மாட்றான், நம்மளுக்கு வேறு தலை வடிச்சிருமே உண்மை தெரியாட்ட அப்படின்னு சொல்லிட்டு நேராக ரோஹிணிக்கு ஃபோன் அடிக்காங்க. ரோஹிணி நடந்தது பூராமே சொல்லிடுறாங்க. ஸ்ருதியோட அம்மா வந்தாங்க, வந்துட்டு இந்த மாதிரி சம்மந்தி அம்மான்னு கூட பார்க்காம பூ துட்டு கொடுத்து பணம் வாங்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கு வேறு பூக்காரி அப்படி இப்படின்ட்டு போயிட்டாங்க. ரொம்ப கடுப்பாக இருக்காங்க. ஏற்கனவே மீனா தொழில் பண்ணுறது இவங்களுக்கு பிடிக்கல, இதில் இவங்களையும் பூக்காரங்கன்னு சொன்னோன்னே ரொம்ப கடுப்பாயிட்டாங்க அப்படின்னுட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் அப்படியா அதான் உன் மாமியார் பொழம்புனாளா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இந்த சூழ்நிலையில் ரோஹிணி ரூமுக்கு வராங்க விஜயா. யார் உன்ட்ட ஃபோனில் பேசினா அப்படிங்கிறாங்க. பார்வதி ஆண்டி அப்படிங்கிறாங்க. இங்கே நடந்தது பூரா சொல்லிட்டியா அப்படிங்கிற. ஆமா ஆண்டி அப்படிங்கிறாங்க. ஏன் நீ சொன்ன, ஏன் சொல்ல சொன்ன, யார் சொல்ல சொன்ன அப்படிங்கிறாங்க. இல்லை ஆண்டி நீங்கள் சொல்லியிருப்பீங்கன்னு பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. இல்லை அவட்ட சொல்லாமல் ஃபோனை கட் பண்ணிட்டேன், ஆனால் ஐடியா கேட்க தான் அவனுக்கு ஃபோன் அடித்தேன், அவள் ஊர் பூரா ஆல் இண்டியா ரேடியோ மாதிரி சொல்லிடுவா, அதனால தான் வந்துட்டு நான் கட் பண்ணேன், நீ வேறு எல்லாத்தையும் சொல்லிட்டியா, என்னை பூரா அசிங்கப்படுத்துவா, பார்க்க நேரம் போகலாம் சொல்லி சிரிப்பா அப்படின்ட்டு கிடக்காங்க. சரி ஆண்டி இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுங்க ஆண்டி அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா என்ன செய்யனே தெரில, இந்த பூக்கடையை எப்படியாவது அடைக்கணும், அதான் பார்வதிட்ட ஐடியா கேட்கலான்னு பார்த்தா அவள் ஊரு போகிறான்னு சொல்லிடுவான்னு சொல்லி தான் அவட்ட கேட்கல அப்படிங்கிறாங்க. உடனே இதுக்கு எதுக்கு ஆண்டி, கஷ்டப்படணும்? ஈஸி தானே, ஆன்லைன்லேயே நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணாலும் பண்ணலாம், ஃபோனில் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் பண்ணலாம். என்னம்மா கம்ப்ளைண்ட் பண்ண நம்மளுக்கு தெரியாதா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க ஆண்டி, நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக மூட போகிறாங்க, இல்லைன்னா ஹையர் ஆஃபீஸர் பார்ப்போம்னு சொன்னால் கார்பரேஷனில் என்ன சொல்ல போகிறாங்க, உடனே பெர்மிஷன் வாங்காத கடையை வந்து சாலையோரமாக இருக்குன்னு சொல்லி அகற்றத்தானே போகிறாங்க அப்படிங்கிறாங்க. அது சரிம்மா சூப்பராக பண்ணுமா அப்படிங்கிறாங்க. இதை நான் பண்ணுறேன் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்துகிட்டு போகிறாங்க. நாளைக்கு காலையில் இருக்கும் இந்த கடை இருக்கக்கூடாதுமா அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. மீனா வந்துட்டு பூக்கடைக்கு பூ வாங்குறதுக்காக மார்க்கெட்டு போயிட்டு ஒரு ஆட்டோவில் வந்துட்டுருக்காங்க. மாநகராட்சி அதிகாரிகள் எல்லாமே அந்த பூக்கடையை அகற்றுறதற்கு ஒரு வண்டியை கொண்டு வந்துருக்குறாங்க. வண்டியை உள்ள தூக்கி போடுறதுக்கு ஒன்று ஒன்றா உடச்சிட்ருக்காங்க. இதை வந்து மொட்டை மாடியிலேருந்து விஜயாவும் ரோகிணியும் பார்க்குறாங்க. விஜயா சொல்கிறாங்க, ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ தான் சந்தோஷமாக இருக்கும் ரோகிணி, எல்லாம் உன்னால தான். இந்த பூக்கடையை பிச்சு எரியும் போது அந்த மீனா அலறணும், அவள் அலறி துடிக்கிறதை பார்த்து நம்ம ரொம்பவே சந்தோஷப்படணும் அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆண்டி அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலையும் வந்துடுறாரு. அண்ணாமலையும் வந்தோடனே வந்துட்டு என்னங்க என்ன நீங்கள் பிரிச்சுட்ருக்கீங்க, நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறாங்க. மீனாவும் கேட்குறாங்க, எங்க நாங்கள் எங்கள் வீட்டுக்காரர் கஷ்டப்பட்டு பூக்கடை வச்சுருந்துருக்காரு, அதை ஏன் நீங்கள் பிரிக்கிறீங்க, நான் யாருக்கு இடைஞ்சல் பண்ணுறேன், நாங்கள் என்ன சட்டத்துக்கு புறம்பாக தொழில் பண்ணுறோம், கரெக்டாக தானே பண்ணுறோம், பெரிய பெரிய லெவல்லாம் பண்ணுறாங்க, அவங்களெல்லாம் விட்டுருங்க, எங்களை மாதிரி ஏழை எளியவங்க ஏதாவது சின்னதாக தொழில் பண்ணால் சாலையோரமாக வச்சுருக்கீங்க, பெர்மிஷன் வாங்கலன்னு சொல்லி தூக்கிட்டு போகிறீங்களே நியாயமாக அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுறாங்க. இதை பார்த்த விஜயாவுக்கும் ரோகிணிக்கும் ரொம்ப சந்தோஷம். உடனே ஆண்டி வாங்க கீழே போவோம், கீழே போய் என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே போய் மீனா அழுறதை பார்த்து ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அண்ணாமலை ரொம்ப போராடிட்டு இருக்காரு. சார் நீங்கள் மாநகராட்சியிலேருந்து வந்தீங்கன்னு சொல்கிறீங்க, இதை இப்போ யாருக்கு இழப்பு சொல்லுங்கள், இது பெரிய ரோட்லேயும் இல்லை, யாருக்கும் இடைஞ்சலாகவும் இல்லை அப்படின்ட்டு இருக்காங்க. உடனே அந்த மாநகராட்சி அதிகாரி சொல்கிறாங்க, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்திருக்குங்க, இல்லை நாங்கள் ஏன் வரப்போகிறோம், அது வந்து பூவெல்லாம் கொட்டுறாங்களாம், அதில் இருந்து கொசு நிறைய வந்து நிறைய பேருக்கு டெங்கு பரவக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, அதனால் வந்துட்டு நாங்கள் வந்து இதை நாங்கள் இது பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, நான் ஒரு பூ கூட கொட்ட மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்காங்க மீனா. இந்த சூழ்நிலையில் அண்ணாமலைன்னு சொல்கிறாங்க, என் மருமக ரொம்ப சுத்தமாக வச்சுருப்பாங்க, வேணால் சுற்றி பாருங்கள் அப்படிங்கிறாங்க. எனக்கு அது தெரியாதுங்க, கம்ப்ளைண்ட் வந்துருச்சு, யாருங்க கம்ப்ளைண்ட் பண்ணா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கேட்குறாங்க. அதை நான் சொல்லக்கூடாதுங்க, யார் பண்ணாங்கன்னு எனக்கும் தெரியாது, ஆனால் வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, இனிமேல் வந்து வைக்க முடியாது, நீங்கள் மாநகராட்சியில் சொல்லிவிட்டு பெர்மிஷன் வாங்கிட்டு வைக்கணும், அதை சொல்லாமல் வச்சா இப்படி தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை ஏற்றி போயிடுறாங்க. மீனா ரொம்பவே ஏங்கி ஏங்கி அழுதுட்டு இருக்காங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, மீனா இதோட போகிற காரியம் இல்லை, நம்ம இதை வண்டியை மீட்டுக்கலாம், ஒன்றும் இல்லை கவலைப்படாத அப்படின்னுட்டு இருக்காங்க. இங்கே பார்க்குறாங்க விஜயாவும் ரோகிணியும் ரொம்பவே சிரிச்சிட்டு இருக்காங்க. உடனே அண்ணாமலை வராங்க. மீனா ஒத்தியில் அழுதுட்டு பேசிகிட்டு இருக்கா, அவ கூட நிற்க மாட்டேங்க, நீங்கள் சிரிச்சிட்டு இருப்பீங்கண்ணே அப்படிங்கிறாங்க. இல்லைங்க நான் என்னங்க செய்ய முடியும், ரோட்டோரத்தில் கடை வச்சா இப்படி தான் போகும் அப்படின்னு சொல்லி விஜயா ரொம்பவே ஆணவத்தில் பேசுகிறாங்க. ரோகிணியுமே ரொம்பவே சிரிக்கிறாங்க. இவங்க தான் ஏதாவது செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தெரியுது. ஆனாலும் இந்த வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு இப்படி செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மன வருத்தத்துலேயே வீட்டுக்குள்ளே வராரு. இந்த சூழ்நிலையில் முத்து அங்கே போயிட்டு வராரு. ஸ்டாண்டிலேருந்து வராரு வீட்டுக்கு. வரும்போது பார்க்குறாரு கடை தள்ளுவண்டி கடை இல்லை. இங்கே மீனா வீட்டில் ரொம்ப அழுதுட்டுருக்காங்க. அப்போது என்ன மீனா பூக்கடைக்காங்களே நீ வேறு அழுதுட்டு என்ன அப்படிங்கிறாங்க. அவங்க அழுதுகிட்டே நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. முத்துவால் ரொம்பவே தாங்க முடியல. என்னப்பா நினச்சிட்டு இருக்காங்க அந்த மாநகராட்சியில், நம்ம என்ன செஞ்சிட்டோம், நம்ம வீட்டு முன்னாடி ஓரமாக ஒரு தள்ளுவண்டி கடை வச்சு தப்பாவா, உழைச்சி தானப்பா சாப்பிடுதோம், சுயமாக வாழணும்னு நினச்சா விட மாட்டாங்களா அப்படி இப்படின்னு இருக்காங்க. மீனா உடனே அழுறாங்க. நான் வீட்டு வேலையை மட்டுமே செஞ்சுட்டு இருந்துக்கிறாங்க, நான்லாம் தொழில் பண்ணி சுயமரியாதையோடு வாழணும்னு நினச்சேன், அதெல்லாம் நடக்காத காரியங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுகுறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, அதை தான் நான் முதல்லே சொன்னேன், இதெல்லாம் தேவையில்லாத வேலை, இப்போ நம்மளுக்கு தானங்க அசிங்கம் அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே என்ன சொல்கிறாங்க, விஜயா இதில் தேவையில்லாத வேலை நீ பார்க்காத அப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே முத்து சொல்கிறாரு, எப்பா யார் கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஓரளவுக்கு தெரியுதுப்பா, ஏற்று வீட்டுக்காரர் தான் நம்ம பூக்கடை வைக்கும்போது முறைச்சிட்டே இருந்தான், நான் என்னென்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, யாருன்னே தெரியாமல் ஒருத்தர்ட்டே போய் சண்டை இழுத்துட்டு விடாத முத்து, விட்டுரு பார்த்துக்கலாம், எங்கள் யூனியனில் தெரிஞ்ச வக்கீல் இருக்கார், அவரை வச்சு வண்டி மீட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுக்கு என்ன நடைமுறை அதை ஃபாலோ பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. உடனே எப்பா இது யாருன்னு மட்டும் தெரியிட்டு நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி விஜயா பார்க்குறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, நான் என்னடா பண்ண போகிறேன் அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரியுமா உங்களுக்கு பண்ண தெரியாதுன்னு சொல்லிட்டு, இதெல்லாம் கிரிமினல் வேலை பார்க்குறவங்க தான் பண்ணுவாங்க, அவங்க யார் பண்ணாங்கன்னு மட்டும் தெரியட்டும், அது அப்புறம் இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே ரோஹிணி திருதுன்னு முழிக்காங்க, ஆகா நம்ம மாட்டிக்கிடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு. உடனே விஜயா அப்படி கண்ணை கட்டுதாங்க, அதெல்லாம் தெரியாதம்மா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே முத்து ரொம்ப கோபமாக இருக்கார். இந்த சூழ்நிலையில் மீனா அழுதுகிட்டே ரூமுக்கு போகிறாங்க. அப்போ அண்ணாமலை சொல்கிறாங்க, அவள் காலையிலேருந்து சாப்பிடலடா தம்பி, நீ வந்து அவள் சாப்பிட வை மீனாவை அப்படிங்கிறாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போகிறாங்க. இங்கே ரோஹிணி ரூமுக்கு வா அப்படிங்கிறாங்க. விஜயா ரூமுக்கு போகிறாங்க. அங்கே போய் ரெண்டு பேருமே கையடிச்சு ஜாஸ் அப்படிங்கிறாங்க. அடிச்சுக்கிட்டு ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ரத்தி சிரிக்கிறாங்க. உடனே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரோஹிணி, நீ இப்படி பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னுட்டு இருக்காங்க. இல்லை ஆண்டி, இதெல்லாம் பெரிய காரியம் இல்லை, அவங்க ஓவராக பண்ணுறாங்க, அதான் அப்படி பண்ணேன் அப்படிங்கிறாங்க. நீ படித்தவ படித்தவ தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. மீனா ரொம்பவே அழுதுட்டு இருக்காங்க. அப்போ முத்து சாப்பிடுமா, சாப்பிடாம இருக்காத அப்படிங்கிறாங்க. இல்லைங்க எனக்கு சாப்பாடு வேண்டாம், நீங்கள் முத முதல்ல எனக்கு ஆசைப்பட்டு நான் சுயமரியாதையோடு இருக்கணும்னு சொல்லி கடை வச்சுருந்தீங்க, அதையே இப்படி கொண்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுகுறாங்க. கவலைப்படாத மீனா, ஏன்னா நீ வந்து உழைச்சி எனக்கு இந்த காரை வாங்கி தந்திருக்க, உன் உழைப்பில் தான் நான் வந்துட்டு இன்றைக்கி சுயமரியாதையோடு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. உடனே அப்படிலாம் இல்லைங்க, நீங்கள் வாங்கி தந்த முதல் தொழில், அதனால் அது எனக்கு ரொம்ப மனசு வலிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுதுட்டு இருக்காங்க. சாப்பிடு மீனா சாப்பிடு மீனாங்கிறாங்க. சாப்பிடவே இல்லை, அப்படியே படுத்துடுறாங்க. இதை பார்த்த முத்துக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. அவருமே மதியம் சாப்பாடு சாப்பிடுறது தான் வீட்டுக்கு வந்துருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலையில் கார் ஸ்டாண்டுக்கு போயிடுறாரு. அங்கே போய் ரொம்ப சோகமாக இருக்கார். இதை பார்த்த செல்வம் கேட்குறாரு, ஏன் முத்து ரொம்ப சோகமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. இல்லை முத்து, நான் அவளுக்குன்னு சொல்லி ஆசை ஆசையாக கடை வச்சு கொடுத்தேன், அது மாநகராட்சியிலேருந்து யாரோ கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னு சொல்லி தூக்கிட்டாங்க அப்படிங்கிறாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணது வரைக்கும் அளவுக்கு அந்த ஏரியாவில் எவன்டா இருக்கான் அப்படிங்கிறாங்க. அந்த ஏரியாவில் எவனும் இல்லை, யார் வேண்டாம் அதுக்கு செஞ்சுருக்காங்க, அதை கண்டுபிடிச்சிடலாம் எப்படின்னாலும் கொஞ்ச நாள் போட்டு கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் வந்துட்டு அவள் தொழில் பண்ணாமல் இருக்க முடியாது அவளால். அது போக அந்த ஏரியாவில் ஒரு நல்ல நேம் வாங்கிட்டா, அது என்ன சீன் தெரில அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அப்போ தான் அவருக்கு ஒரு யோசனை வருது, நடமாடும் பூக்கடைன்னு வச்சுட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பைக்கில் எல்லோரும் கேட்குற இடத்துக்கு கொண்டு கொடுக்குற மாதிரி டெலிவரி பண்ணது மாதிரி ஒரு பைக் வாங்கிட்டானே அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு செல்வத்துக்கிட்ட முத்து. உடனே செல்வம் சொல்கிறார், சூப்பர் ஐடியா நண்பா அப்படிங்கிறாங்க. உடனே மீனாவுக்கு ஃபோன் அடிக்கிறார். மீனா உனக்கு என்ன கலர் பிடிக்கும் அப்படிங்கிறாங்க. அவங்க ஒரு கலரை சொல்கிறாங்க, சாம்பல் லைட் சாம்பர் கலர் வாங்க, சாம்பர் கலர் அப்படிங்கிறாங்க. உடனே மனசில் வச்சுக்கிறாரு. வச்சுட்டு நேராக போகிறாரு. மீனாவுக்கு ஒரு டூ வீலர் புதுசாக வாங்குறாரு. வாங்கிட்டு நேராக வீட்டு முன்னாடி போய் நிப்பாட்டுறாரு. நிப்பாட்டிட்டு அப்பா அப்படிங்கிறாங்க. என்ன முத்து எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, வாங்க வெளில அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை எதுக்குப்பா அப்படிங்கிற, வாங்கப்பா அப்படிங்கிறாங்க. சின்ன விஜய் எல்லோரும் வாங்க அப்படிங்கிறாங்க. உடனே ஏங்க இவன் தேவையில்லாமல் பண்ணிகிட்டு இருப்பான், என்ன அந்த தள்ளுவண்டி கடை போனாலும் இன்னொன்று பெரிய விஷயம் இல்லாமல் இன்னொரு தள்ளுவண்டி கொண்டு வைக்க போகிறானா அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, அந்த மாதிரி செய்த அளவுக்கு அவனுக்கு ஒன்றும் தெரியாதவன் கிடையாது, அவன் கூப்பிடு தான் என்னென்னு போய் பார்ப்போமே அப்படிங்கிறாங்க. அதனால் போகிறாங்க. விஜயா நடமாடும் மலரகம்னு சொல்லி பைக்கில் ஸ்டிக்கர் ஒட்டி பைக்கு வச்சுருக்காங்க. பூலாம் போட்டிருக்காங்க பைக்கில். இதை பார்த்தா அண்ணாமலைக்கு ரொம்ப சந்தோஷம். என்னப்பா புது பைக் வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா மீனா வந்து ஒரு இடத்துல இருந்து பூ கட்டுறதுனா பிடிக்கல, அவங்க யார் யாரெல்லாம் பூ கேட்காங்களோ அவள் பாட்டில் டெலிவரி பண்ணிட்டு வர போகிறா. இந்த சென்னை மாநகரம் ஃபுல்லுமே சென்னை ஃபுல்லுமே மீனா பூ வியாபாரம் பண்ண போகிறா, இதை யாரும் தடுக்க முடியாதுல்லப்பா அப்படிங்கிறாங்க. சூப்பர்ரா முத்து, உன் பொண்டாட்டி வந்து சுயமரியாதையோடு இருக்குன்னு நினைக்கல, நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருப்பீங்க. உங்களை யார் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சாலும் நீங்கள் அதை பெருசாகவே எடுத்துக்க வேண்டாம், நீங்கள் பெருசாக வருவீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே மீனா ரொம்பவே சந்தோஷப்பட்டு முத்தை கட்டி பிடிக்கிறாங்க. அண்ணாமலைக்கு ரொம்பவே சந்தோஷம், ஆனந்த கண்ணீர் வருது. உடனே ரவி சொல்கிறாரு, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, அண்ணி வந்து தலை குனிய கூடாதுன்னு செஞ்சு கொடுத்துருக்க எல்லாம் சூப்பர் அப்படிங்கிறாங்க. உடனே மீனாவுக்கு சரியாக வண்டி ஓட்ட தெரியல. உடனே வீட்டிலேருந்து சொல்கிறாங்க, முத்து நீங்கள் எப்படியாவது வண்டி ஓட்டு பழகிடணும் மீனா அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, பைக்கே ஓட்ட தெரியாதான் இவன் பைக் வாங்கி கொடுத்துட்டான் அப்படின்ட்டு இருக்காங்க. மீனா நீங்களாம் கவலைப்படாத, சைக்கிள் ஓட்டுவல்ல, ரெண்டே நாள் நான் சொல்லித்தரேன், நீ அழகாக ஓட்டுவ அப்படிங்கிறாங்க. ஆன்ட்டி லைசன்ஸ் இல்லாமல் கடை வச்சு தான் மாநகராட்சியிலேருந்து பிடிங்கிட்டு போயிட்டாங்க, இப்போ லைசன்ஸ் இல்லாமல் ஓட்டினாங்கன்னா வண்டியும் பிடிங்கிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம், உன்ன மாதிரி படிச்சிருந்தா மனோஜ் மாதிரி படிச்சிருந்தா விவரம் தெரியும், இங்கே தான் பள்ளிக்கூடமே தாண்டலையே இங்கே ரெண்டும் அப்படிங்கிறாங்க. உடனே இந்த மாதிரி கிரிமினலாக யோசிக்கிறவங்களுக்கு டஃப் கொடுக்கறதுக்குன்னே நான் யோசிக்க மாட்டேனா, சரியா, நான் வாங்கும் போதே மீனாவை கூப்பிட்டு போய் எல்லாரும் போட்டேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயாவுக்கு ரொம்பவே காண்டாகுது. ஓ எல்லாரும் போட்டானா அப்படின்னு சொல்லிட்டு உடனே மீனா நீ 6 மாதம் ஓட்டு, அதுக்கப்புறம் லைசன்ஸ் போட்டுக்கணும் சரியா அப்படிங்கிறாங்க. மீனாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால் முத்து வந்து வா மீனா நம்ம வந்து உனக்கு பைக் சொல்லி தரேன் அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, முதல்ல உன் பொண்டாட்டியை சமைக்க சொல்லு அப்படிங்கிறாங்க. என் பொண்டாட்டி மட்டும்தான் இந்த வீட்டில் இருக்காளா, இல்லை அவள் மட்டும்தான் சாப்பிடுதாளா? வீட்டுக்கு கொடுக்க வேண்டிய பங்கையை கொடுத்துட்டோம். என் வீட்டம்மா இது வரைக்கும் சமைச்சிட்டா, இன்றைக்கி என் வீட்டம்மா பண்ண மாட்டாள், அப்பாவுக்கு நான் சாப்பாடு கடையில் வாங்கிட்டு வந்துடுறேன், நீங்கள் உங்களுக்கு ஆக்கியாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுதாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, ஏங்க சமையல் பண்ணிட்டு வரேனே அப்படிங்கிறாங்க. மீனா இருட்டுனா நல்லா இருக்காது பைக் ஓட்டுறதுக்கு, நீ வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ரொம்பவே சந்தோஷமாக மீனா கிளம்பி போகிறாங்க. உடனே விஜயாவுக்கு சரியான கடுப்பு. ஏற்கனவே பூக்கடை வச்சா நம்மளை அசிங்கப்படுத்தின ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு வீட்டு வாசலில் இப்போ பைக்கில் என் பேர் எழுதிக்கிட்டு இந்த ஊர் பூரா சுற்ற போகிறா, எல்லோரும் நீ கேவலப்படுத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே இதாக நினைக்காங்க.
இந்த சூழ்நிலையில் இதே மாதிரி கேவலப்படுறதுக்கு சுருதி அம்மா வீட்டுக்கு வராங்க. சம்மந்தி அப்படிங்கிறாங்க. விஜயா நேராக ரூமுக்குள்ளே போய் இருந்துக்கிறாங்க. உடனே விஜயா போய் ரோகிணி கூப்பிட்றாங்க, ஆண்டி சம்மந்தி அவங்க சம்மந்தார் வந்திருக்காங்க அப்படின்ட்டு. உடனே நான் இப்போ வரலம்மா, நான் வந்தோம்னா என்னை பூக்காரின்னு கூப்பிடுவாங்க, எனக்கு ரொம்ப கடுப்பாக இருக்கும், என் வீட்டுக்காரர் தான் இருக்கார்ல அவரே பேசட்டும் அப்படிங்கிறாங்க. ரோகிணி ரூமுக்குள்ளே இருந்துக்கிறாங்க. என்ன சம்மந்தி அவங்களங்க அப்படிங்கிறாங்க. விஜயா விஜயா அப்படிங்கிறாங்க. எனக்கு தலைவலிக்குங்க அப்படிங்கிறாங்க. சம்மந்தி வந்திருக்காங்க என்னென்னு கேட்டு போ அப்படிங்கிறாங்க. உடனே பையன் வந்து வாங்க சம்மந்தி அப்படிங்கிறாங்க. என்ன சம்மந்தி தொழிலெலாம் நல்லா போகுதா அப்படிங்கிறாங்க. விஜயாவுக்கு சரியான கடுப்பு. உடனே என்ன தொழில் நல்லா போகுதுன்னு கேட்குறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை மீனா கடை வந்து தூக்கிட்டாங்க வச்சுட்டாங்கன்னு சொன்னாங்க, அதான் மறுபடியும் ரெடி பண்ணிட்டாங்களான்னு கேட்டேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முத்து உடனே வண்டி வாங்கி மறுபடியும் தொழில் பண்ண வச்சுட்டான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட ஸ்ருதியோட அம்மா சிரிச்சுக்கிட்டே சரி சரி ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. உடனே ஸ்ருதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூம் பார்த்து போயிடுறாங்க. இந்த சம்மந்தி வந்து ஸ்ருதியை பார்க்க வரல, இனி அசிங்கப்படுத்துறதுக்கு தான் வருது, அந்த பூக்கடையை தூக்கினோம்னா அவள் தொழில் பண்ணாமே ஆயிரும்னு பார்த்தா அந்த முத்து வேற பைக் வாங்கி கொடுத்துட்டான், இதை எப்படியாவது செஞ்சு இந்த பைக்கையும் உடைக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆண்டி அதுக்கு ஒரு பிளான் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. பண்ணிடலாமாம்மா அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக பண்ணிடலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. உடனே முத்துக்கு ஒரு ஃபோன் வருது. ஹலோ அப்படின்னு பேசி வீட்டுக்குள்ளே வராரு. வந்தோடனே என்னப்பா அப்படிங்கிறாங்க. எப்பா மாநகராட்சியில் சொல்லியிருந்தேன், யார் இங்கே பூக்கடையை வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணாங்களோ அவங்க யாருன்னு மட்டும் என்கிட்ட சொல்லுங்கள், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க வர சொல்லியிருக்காங்கப்பா, அது என்னென்னு பார்த்துட்டு வரேன்ப்பா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட ரோகிணிக்கு ரொம்பவே காண்டாயிருது. ஆண்டி இந்த முத்து வந்து மாநகராட்சிக்கு போகிறதான், மாநகராட்சியில் உள்ள ஆஃபீஸர் என் பேரையும் ஃபோன் நம்பரையும் கொடுத்தாருன்னா பிரச்சனையாயிருமே ஆண்டி அப்படிங்கிறாங்க. உடனே ஏங்க அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. உடனே என்ன விஜயா அப்படிங்கிறாங்க. இவனுக்கு எதுக்குங்க தேவையில்லாத வேலை, வர சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. முத்து அப்படின்னு கூப்பிட்றாங்க. அது யாரும் பண்ணவும் பண்ணிட்டு போயிட்டாங்க. நீ வந்து யார் என்னன்னு கேட்டுக்கிட்டு பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க போறியா, போலீஸ் கீலீஸ்னு அலைஞ்சா நல்லா இருக்காது அப்படிங்கிறாங்க. போலீஸ்லாம் நான் போக மாட்டேன், அது யாருன்னு எனக்கு தெரியணும் அப்படிங்கிறாங்க. ஏங்க இவன் தான் பைக் வாங்கி கொடுத்தாங்களா அப்படி சத்தனா தொழில் பண்ண சொல்லுங்கள், சும்மா போட்டுக்கிட்டு ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு கிடக்காம அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, அது யாருன்னு எனக்கு ஓரளவு தெரியும், ஆனால் மாநகராட்சி அதிகாரி வந்து அது லேடின்னு சொல்லிட்டாரு, அது எந்த லேடி அது என்ன ஃபோன் நம்பர் மட்டும் தெரிஞ்சால் போதும்ல, நம்ம கண்டுபிடிச்சிடலாம்ல அப்படின்ட்டு சொல்கிறாரு. இதை கேட்ட ரோஹிணிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. உடனே மனோஜ் சொல்கிறாரு, என்ன ரோஹிணி ஒரு முகம்லாம் வேக்கு, உடம்புக்கு எதுவும் சரியில்லையா அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே எப்போ நான் மாநகராட்சி போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கார் ஸ்டாண்டுக்கு போயிடுறாரு. ரோஹிணிக்கு சரியான வயித்தெரிச்சல், யாருன்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நேராக வித்யாவுக்கு ஃபோன் அடிக்காங்க. வித்யா இந்த மாதிரி நான் மாநகராட்சியில் மீனா பூக்கடையை அகற்றுறதுக்கு ஃபோன் அடித்து சொல்லியிருந்தேன், கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன், என்னை கண்டுபிடிச்சிடுன்னு சொல்லிட்டு முத்து மாநகராட்சிக்கு போகிறான், அங்கே ஏதாவது ஆளை ரெடி பண்ணி அந்த இது தகவல் சொல்ல விடாம ஆக்கணும் அப்படிங்கிறாங்க. சரி வாடி அப்படிங்கிறாங்க. உடனே ஆண்டி நான் வந்து பார்லர் வரைக்கும் போயிட்டு வரேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. போயிட்டு வாமா அப்படிங்கிறாங்க. விஜயாவுக்கும் படுது. இந்த முத்து மாநகராட்சிக்கு போகிறான், அதுக்குள்ளே இந்த ரோகிணி போய் நான் இல்லைன்னு இவா இல்லைன்னு சொல்ல வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவான்னு நினைக்கிறேன், இவளும் மாட்டினானே என்னையும் மாட்டி விட்ருவாளா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே முழிக்கிறாங்க. என்ன விஷயம் உனக்கு வேக்கு அப்படிங்கிறாங்க. இல்லைங்க கரண்ட் இல்லாதான் அப்படிங்கிறாங்க. ஓ அப்படிங்கிறாரு அண்ணாமலை. இந்த சூழ்நிலையில் கார் ஸ்டாண்டில் போய் செல்வத்திட்டு பேசிகிட்டு இருக்காரு முத்து. யார் இந்த பூக்கடையை எடுத்தாங்கன்னு சொல்லி எனக்கு 100% தெரியுது. மாநகராட்சி அதிகாரி அதை லேடின்ட்டாங்க, செல் நம்பரையும் தாரேன்ட்டாங்க. இப்போ கேட்டோம்னா கண்டிப்பாக அதை சொல்லிட்டாங்கன்னா இந்த ரோஹிணியாவோ வேறு யாராவது எனக்கு வேண்டியவங்க இருந்தாங்கன்னா என்னால் அந்த கோவத்தை அடக்க முடியாது, அதனால தான் போகல செல்வம் அப்படிங்கிறாங்க. இவ்வளோ பக்குவம் ஆயிட்டியே முத்து அப்படிங்கிறாங்க. வேறு என்ன செய்கிறது, பொண்டாட்டி ஆயிடுச்சு, இன்னும் வருங்காலங்களில் பிள்ளையாக போகுது அப்படிங்கிறாங்க. என்ன தங்கச்சி மாசமாக இருக்காங்களா அப்படிங்கிறாங்க. இல்லை எப்படின்னாலும் ஒரு நாளைக்கு ஒரு குழந்தை குட்டி வரும், அவனுக்கு பொறுமை வேணும்ல. ஏன்னா அந்த சுருதி வீட்டு ஃபங்க்ஷனில் என் அப்பாவை கை நீட்டிட்டேன், அதுவே பெரிய சங்கடம். எங்கள் அப்பா ரொம்ப மனசு கஷ்டப்பட்டாங்க. இப்போ உண்மை நல்லா தெரிஞ்சு நானும் கை நீட்டிட்டேன் வச்சுட்டேன், வேறு மாதிரி நடந்துக்கிட்டேன் அப்படின்னா எங்கள் அப்பா மனசு ரொம்ப காயப்படும். சரி ஒரு 10,000 செலவு பண்ணி ஒரு தள்ளுவண்டி கடை வச்சேன், அது போயிடுச்சு. அதை ஃபைனை கட்டி எடுக்கணும்னா எடுத்துப்போம் இல்லையா? அதனால் நம்ம இந்த பைக்லேயே தொழில் பண்ணால் பண்ணட்டும், இல்லைன்னா மீனாவுக்கு ஒரு கடையை பார்த்து கொடுத்துட வேண்டியதான். என்ன மீனா தனியாக கடையை போட்டு மார்க்கெட்டில் போட்டு செஞ்சால் யாருக்கும் தெரியாமல் போயிடும். ஏன்னா வீட்டு பக்கத்துலேயே இருக்கிறதுனால நல்ல அவளுக்கு வந்து பேரும் புகழுமா இருக்குது, அதனால தான் பார்க்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க அப்பாட்ட சொல்லி உங்கள் வீட்டு போர்ட்டிக்கோ பெருசு தானே, அதில் சின்னதாக ஒரு பெட்டி வச்சு கடை போட்டு கொடுத்துட வேண்டியதானே, உங்கள் எல்லைக்குள்ளேயே ஆயிரும்ல அப்படிங்கிறாங்க. அதை நீ சொல்கிறது சரி, எங்கள் அப்பா உடனே ஓகேன்னு சொல்லுவார், நானும் வச்சு கொடுத்துருவேன். ஆனால் எங்கள் வீட்டில் இருக்க எங்கள் அம்மாவோ மனோஜோ சுருதி மனோஜோ ரோகிணியோ அது சம்மதிக்க மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. அதுவும் சரி தான், அவங்களுக்கு தான் மீனானா ஆக மாட்டுக்கேனே அப்படின்னுட்டு இருக்காங்க. மீனாவுக்கு ரொம்பவே சந்தோஷம். எங்க இன்றைக்கி நல்ல வியாபாரங்க, நீங்கள் பைக் வாங்கி தந்ததுனால இன்றைக்கி 3000 ரூபாய்க்கு மேலே வியாபாரம் இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்படியே மீனா ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. உடனே அந்த காசை கொண்டு அண்ணாமலைட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து உடனே வராரு. அப்பா இன்றைக்கி மட்டும் லாபம் 3000 கிடச்சிருக்குப்பா அப்படிங்கிறாங்க. பைக்கில் வியாபாரம் பார்த்து 3000 கிடச்சிருக்கா அப்படிங்கிறாங்க. ஆமாப்பா, யாரெல்லாம் கால் பண்ணுறாங்களோ முன்னாடி வந்து வண்டியில் கொண்டு கொடுக்கணும். இப்போ மீனாவே முன்னாடி வச்சு கொண்டு கொடுத்துட்றா, ஸ்கூட்டிங்கும் போது அவளுக்கும் ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குது, எனக்கும் என் வேலையை பார்க்க நல்லா இருக்குப்பா, கண்டிப்பாக நாங்கள் ஒரு நாள் முன்னேறுறோம்பா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயாவுக்கு ரொம்பவே காண்டாகுது. இவ வந்து ஒரு நாளைக்கு 3000 சம்பாதிக்க ஆரம்பிச்சான்னா மாதம் 90,000 ரூபாச்சே அப்படின்னு சொல்லிட்டு முடிக்காங்க. மனோஜுக்கு சரியான பொறாமை, 90,000 கிடைக்கா, இங்கேருந்து 90,000 கிடைக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே முழிக்காங்க. உடனே ரோஹிணிக்குமே ரொம்ப இது, நம்ம சம்பளத்துக்கு தான் வேலை பார்க்கோம், மாதம் நம்மளுக்கு 16,000 தான் தராங்க, இவன் இந்த மீனா மாதம் 90,000 ரூபா சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே முழிக்காங்க. உடனே ரொம்ப சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு சுருதி வாழ்த்துறாங்க, ரவியும் வாழ்த்துறாங்க. உடனே நல்லவனே உன் வாழ்த்து இருந்தால் போதும்டா அந்த வீட்டில் அப்படிங்கிறாரு முத்து. என்றைக்குமே வாழ்த்து உண்டு முத்து, நல்ல மாதிரி பண்ணுங்கள், எனக்கும் ஏதாவது ஒரு வேலைனா சொல்லுங்கள், நான் செய்கிறேன், நான் போகிற வழியில் யாருக்கும் பூவை டெலிவரி பண்ணணும்னா நான் டெலிவரி பண்ணிடுறேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் விஜயா சொல்கிறாங்க, ஹே நீ உன் வேலையை மட்டும் பாரு, நீ பணக்கார வீட்டில் பொண்ணு எடுத்திருக்க, நீ ஒரு தனியாக ரெஸ்டாரண்ட் வைக்கணும் அப்படி இப்படின்னு அப்படி இப்படின்னு பாரு, ஈய பூவை கொண்டு எங்கேயும் டெலிவரி பண்ணுறேன் வைக்கன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காத அப்படிங்கிறாங்க. என்னம்மா போகிற வழியில் கொடுக்க போகிறேன், அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நீங்களாம் கொடுக்கக்கூடாது சுருதி, நீ அதுக்கு அனுமதிக்காதம்மா அப்படிங்கிறாங்க. ஆண்டி போகிற வழியில் அவங்க கொடுக்க போகிறாங்க, இதுக்கு என்ன இப்போ மெனக்கெட்டாக பெட்ரோல் ஆக போகுது, நீங்கள் வேறு சும்மா இருங்க, அவன் என்னையே ஏற்றிட்டு போனாலே போக மாட்டான், பூ வியாபாரம் அவனுக்கு செய்ய முடியுமா, முதல்ல சும்மா வாயில் சொடா சொல்கிறான் அவன் அப்படிங்கிறாங்க. எங்கள் அண்ணி சொன்னால் எங்கள் அண்ணா சொன்னால் கொண்டு கொடுப்பேன் அப்படிங்கிறாங்க. உடனே சுருதி சொல்கிறாங்க, முத்தை வந்து அண்ணன்லாம் கூப்பிட்றியே, சூப்பர் சூப்பர் அப்படிங்கிறாங்க. உடனே முத்து நினச்சிக்கிறாரு, பரவாயில்ல இந்த பிள்ளைகள் நல்லா சந்தோஷமாக தான் இருக்குவா, இருக்கட்டும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினைக்காங்க. மீனா ரூமில் போய் சொல்கிறாங்க, எங்க இந்த பூக்கடையை வந்து பணக்காசிலேருந்து தூக்கிட்டு போன பிறகு அவ்வளோதான் என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சோ, இந்த வீட்டிலே தான் நான் முடங்கி கிடக்கணும்னு நினச்சேன், எப்படிங்க எனக்கு பைக் வாங்கி தரணும், என்னை மறுபடியும் தொழில் பண்ண வைக்கணும்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படிங்கிறாங்க. நீ என் பொண்டாட்டிடி, உன் கண்ணிலேருந்து கண்ணீர் வந்தால் என்னால் தாங்க முடியுமா? நினச்சி பாரு, நான் வந்து உன்னை வந்து ஆரம்ப காலத்தில் கஷ்டப்படுத்தியிருக்கேன், பிடிக்காம நான் வாழ்ந்துட்டுருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உன்னை என்றைக்கு நான் நேசித்து உன் கழுத்தில் நான் ரெண்டாவது தாலி கட்டினோ அன்னையிலேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் உன் மேலே நான் உயிராக தான் இருப்பேன், சரியா, உனக்கு ஒன்றுனா உன் குடும்பத்துக்கு ஒன்றுனா விட்டு கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னுட்டு இருக்காங்க. அப்போ மனசுக்குள்ள நினைக்காங்க, எங்கள் குடும்பத்துக்கு ஒன்றும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, நீங்கள் எப்படி எங்கள் தம்பியை நீங்கள் அடிச்சிருப்பீங்க, அப்போ ஏதோ ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிக்காங்க. என்ன மீனா ரொம்ப யோசிக்க அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே பைக் வாங்கி கொடுத்து தொழில் சூப்பராக பண்ணதை பார்த்து அவங்க அம்மா கால் பண்ணுறாங்க. மீனா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஒரு இடத்துல தொழில் பண்ணிகிட்டு இருந்தேன், இப்போ எங்கள் தெருவுக்குலாம் வந்து வியாபாரம் பார்க்கியா பயங்கரமாக அப்படிங்கிறாங்க. உடனே சீதாவும் ஃபோன் வாங்கி பேசுகிறாங்க, ஏக்கா எங்கள் தொழிலை கெடுக்கியாக்கா அப்படிங்கிறாங்க. மீனா அப்போ வச்சு நம்ம சீதா அப்படி நினைக்காத, அவங்க ரெகுலராக என்கிட்ட தான் வாங்குவாங்க, இப்போ வீடு மாதிரி நம்ம வீட்டுக்கிட்ட வந்துட்டாங்க, அவங்க நீ தான் கொண்டு வரணும் மீனான்னு சொன்னாங்க, அதான் கொண்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. இல்லைக்கா சும்மா தான் கேட்டேன், தொழில் சிறப்பாக பண்ணால் சரிதாங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் மாமா பைக் வாங்கி தந்த பிறகு வியாபாரம் வருமானம் டபுள் ஆயிடுச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இப்போ நம்ம மார்க்கெட்டில் கூட பெரிய கடை எடுக்கணும்னாலும் கடை எடுக்க முடியும் அப்படிங்கிறாங்க. உடனே மீனா அம்மா சொல்கிறாங்க, ரொம்ப சந்தோஷம்டி, என் பொண்ணு இப்படி பேசுறது கேட்க எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படிங்கிறாங்க. உடனே சத்யாட்ட சொல்கிறாங்க, சத்யா நீ என்னம்மா சொன்னியே, மாமா வந்து சண்டை போடுறதெல்லாம் லாய்க்கு, வேறு எதுக்குமே லாய்க்கு இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ பாரு மீனாவை எவ்வளோ சந்தோஷமாக வச்சுருக்காரு பாரு, அவள் பூக்கடையை மாநகராட்சியிலேருந்து எடுத்த பின்னாடியும் அவருக்கு சொந்தமாக பைக்கு புது பைக்கு வாங்கி கொடுத்து தொழில் பண்ண வச்சு அவளுக்கு சப்போர்ட் பண்ண வச்சு இன்றைக்கி எந்த அளவுக்கு அவளை வச்சுருக்காரு தெரியுமா, அவள் எவ்வளோ மன சந்தோஷமாக இருக்கா தெரியுமா, நானும் அந்த வீட்டில் கட்டி கொடுத்துட்டோம்னு சொல்லி எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டேன், இப்போ பாரு அவள் ரொம்ப மன சந்தோஷமாக இருக்கா அப்படிங்கிறாங்க. உடனே சத்யா சொல்கிறாரு, அக்கா சந்தோஷமாக தான் எனக்கு நல்லதுதாம்மா, நான் வேறு என்ன சொல்ல போகிறேன், அவர் மேலே 1000 கோவம் இருந்தாலும் மீனா எங்கள் அக்கா இல்லைன்னு ஆயிருமா அப்படிங்கிறாங்க. இதை ஃபோன்லேயே மீனாவுக்கும் கேட்க மீனாவுக்கும் ரொம்ப சந்தோஷம். உடனே என்ன மீனா ரொம்ப சிரிக்க அப்படிங்கிறாங்க. இல்லை வீட்டில் பேசினேன், அவங்களும் சந்தோஷமாக சொல்கிறாங்க, நீங்கள் எனக்கு பைக் வாங்கி தந்ததை அப்படிங்கிறாங்க. சரி மீனா இதெல்லாம் நீ சொல்லணுமா, ஒரு புருஷன் பொண்டாட்டி நல்லா இருக்கணும்னு நினைப்பான் மீனா, வேறு என்ன அப்படிங்கிறாங்க. உடனே இல்லைங்க யார் அப்படி நினைக்காங்களோ நீங்கள் வந்து நான் நல்லா இருக்கேன்னு நீங்கள் நினைக்கிங்க அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக நீ நல்லா இருக்குன்னு நினச்சா தானே நான் புருஷன், ஏன்னா என் பொண்டாட்டி கஷ்டப்படும் போது நான் தோள் கொடுக்கணும்ல, நான் வந்து வாடகைக்கு ஆட்டோ ஓட்டும் போது உனக்கு எவ்வளோ மனசு வலிச்சிருந்தா உனக்கு கிடைச்ச முதல் வருமானத்தில் எனக்கு நீ டியூவில் கார் வாங்கி தருவ, அதுவுமே எனக்கு தெரியாமல் சர்ப்ரைஸாக வாங்கி தந்திருக்க.
சரியா? அதே சந்தோஷத்தை நான் கொடுக்கணும்னு நினச்சி தான் உனக்கு பைக் வாங்கி தந்தேன். அதே போல் உனக்கு என்னன்னாலும் தாங்கிறதுக்கு நான் தயாராக தான் இருப்பேன் அப்படிங்கிறாங்க. உடனே இந்த நிமிஷத்தில் ஒரு ஃபோன் வருது. முத்து, எங்கள் அரசியல்வாதி ஜெயிச்சிட்டாரு எலெக்ஷனில் அப்படிங்கிறாங்க. ஜெயிச்சிட்டாரா அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஜெயிச்சிட்டாரு, அவருக்கு பாராட்டு விழாவுக்கு மாலை பூலாம் வேணும், அதை அந்த கல்யாணத்துக்கு ஆர்டர் ரெடி பண்ண மாதிரி அவ்வளோ மாலை வேணும் அப்படிங்கிறாங்க. அவ்வளோ மாலை தேவைப்படுமா அப்படிங்கிறாங்க. அம்மா அவர் என்ன சாதாரண ஆளாக மந்திரி ஆக போகிறாரு, அவரை நிறைய பேர் மாலை போட்டு மரியாதை செலுத்துவாங்க, அதனால் வந்து நீ வந்து அட்வான்ஸ் வாங்கிட்டு போ அப்படிங்கிறாங்க. மீனா மீனா முதல்ல உன் பைக் எடு அப்படிங்கிறாங்க. எதுக்குங்க அப்படிங்கிறாங்க. பெரிய ஒரு ஆர்டர் வந்திருக்கு, உன் பைக்லேயே போய் நம்ம வந்து அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படிங்கிறாங்க. அதனால் மீனாவுக்கு ரொம்பவே சந்தோஷம். அப்படியாங்க அப்படிங்கிறாங்க. பைக் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. அப்போ இதை பார்த்த விஜயாவுக்கு ரொம்பவே கடுப்பாகுது. மீனாவுக்கு பைக் வாங்கி கொடுத்ததுலேருந்து காலைல சக்கரம் கட்டு தான் அலையுதா, வீட்டு வேலை ஒரு வேலை செய்ய மாட்டேக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, வீட்டு வேலை வேணால் நீ செய்ய, நீ ஏன் அவன் செய்யலை செய்யலைன்ட்டு கிடக்க அப்படிங்கிறாங்க. முத்து நேராக வராரு. அப்பா இதை எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா அப்படிங்கிறாங்க. என்னப்பா அப்படிங்கிறாங்க. பெரிய பூ ஆர்டர் ஒன்று வந்திருக்குப்பா அப்படிங்கிறாங்க. கல்யாணத்துக்கு ஒரு 500 மாலை கட்டணும்லப்பா, அதே மாதிரி இன்னொரு 500 மாலை கட்டணும்பா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயா ரொம்பவே வாயை பிளந்துட்டு, ஆஹா 500 மாலையா, ஏற்கனவே அவங்க ஒரு 2.5 லட்ச ரூபா சம்பாத்தியம் பண்ணாங்க, இப்பவும் 2.5 லட்ச ரூபா சம்பாத்தியம் பண்ணிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே முழிக்காங்க. இனி என்ன நடக்கும் இந்த மீனா முத்து வாழ்க்கையில் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.